ஏய், எங்கடா கலர் மண்டையனை காணோம்?
மச்சி அது எதுக்கு கேட்குற, உங்க வீட்டுக்கு வந்தாவே அவனுக்கு உடம்பு சரியில்லாது போயிருது. இப்பதான் பாட்டிக்கிட்ட விபூதி அடிச்சு கூட்டிட்டு வந்தேன். போங்க முன்னாடி, நான் பின்னாடி வரேன்னு சொல்லியிருக்கிறான்டா.
என்னடா செய்யட்டும்? அவ ரதிய பார்த்தாவே அவன் ஷாக் ஆயிடுறான். உடனே அவனுக்கு வேப்பம் பத்திரி திருநீர் போட வேண்டியதா இருக்குது. என்னைக்குதான் அந்த பிசாசு வீட்டை விட்டு போகுமோன்னு தெரியல. எனக்கே ஒரு ஒரு நேரம் பயம் பிடிச்சிருக்கு பாத்துக்கவே. ஏண்டா எல்லாரும் ஏன்டா அந்த பொண்ணை அப்படி கலாய்க்கிறீங்க? பாவமில்ல.
நீ ஒன்னும் ரதியை பார்த்ததில்ல தானே?
இல்லடா, நான் ஒண்ணும் பார்க்கவே இல்ல. நான் போகும்போதெல்லாம் அந்த பொண்ணு வீட்லயே இருக்கிறதில்ல, அதனால பார்க்க முடியல.
ம், பார்த்தீன்னா வச்சுக்கோ நீ செத்துருவடா கருவாயா. நானே பார்த்ததுனால தான் வாரத்துக்கு நாலு வாட்டி போய் திருநீர் போட்டு வேப்பிலையில மந்திரம் போட்டு வரேன். இதில் வேற நீ வேற பார்க்குறியா? முடிஞ்சிரும் ஜோலி. இல்லை செட் ஆனாலும் செட் ஆயிரும் உனக்கும் அவளுக்கும்.
இதே மாதிரி பேசிட்டு இருந்தேன் அவ ரதி கிட்ட கூட்டிட்டு போய் விட்டுருவான், ஜாக்கிரதை.
டே டே வேணாடா வேணாடா, நான் தெரியாத சொல்லிட்டேன்.
அந்த பயம் இருக்கட்டும் உனக்கு.
மச்சி கலர் பண்ண எதுக்கு பயப்படுறானோ இல்லையோ, இப்போ வர வர ரதிக்கு பயப்பட ஆரம்பிச்சிட்டான். பண்ணுங்கடா பண்ணுங்க, கிண்டல் பண்றீங்களா? எனக்கு ஒரு நேரம் வரும்டா, அன்னைக்கு வச்சுக்கிறேன் உங்களவ. ஆ வச்சுக்கோ வச்சுக்கோ. மச்சி காலேஜ் முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டோம். அநேகமாக இன்னும் ஒரு பத்து நாளில் நம்மளுக்கு வேலை கிடைச்சிரும். வேலை கிடைச்சா என்ன, ஒரே ஜாலி தான் இதுக்கு மேலே.
ஆமாடா, ஃபர்ஸ்ட் போய் சம்பாதிக்கணும். போய் சம்பாரிச்சிட்டு அதுக்கப்புறம் எங்க வீட்ல பேசுற பேச்சுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கணும்டா நானே.
ஏண்டா என்னடா ஆச்சு?
அது எதுக்குடா கேக்குற? நேத்து கவி மீன் குழம்பு வச்சிருந்துச்சு. எனக்கு மீன் குழம்பு வேணாம், எனக்கு மீன் வறுவல் தான் வேணும் கவின்னு சொன்னேன். சம்பாதிக்கிற மனுஷனுக்கே மீன் குழம்பு தான் ஊத்துற, நீ வெட்டியா இருக்கிற உனக்கு மீன் வறுவல் வேணுமான்னு சொல்லிருச்சு கவி. ஏண்டா அதுக்கும் நீ வேலைக்கு போறதுக்கு என்னடா சம்பந்தங்குது?
அட லூசு, வேலைக்கு போனால் நல்லா கெத்தாக வீட்டில் விதவிதமாக கேட்டு கேட்டு சாப்பிட்லாம்டா, நம்மளுக்கு மரியாதை கொடுப்பாங்க. அதனால தான்டா ஹரிஸ் சொல்கிறான். ஆமாம் ஆமாம் அதுவும் சரிதான். அது பேர் தெரியுமா, பாட்டியை உங்க அம்மா பேரன் வந்திருக்கிறாராம், அவர் பேரு வெத்தலையாம்.
என்ன வெத்தலையா? அது எந்த ஊர்ரா வெத்தலை சாமி? டேய், நம்ம சின்ன வயசுல பார்த்து நம்ம கூட்டல பழகி ஜாலியா தான் இருந்தாரு. இப்ப எப்படி இருக்கிறாரு தெரியலையே.
ஆமாடா பின்னாடி வந்துட்டு இருந்தாரு, நான் முன்னாடி வந்துட்டேன்.
டேய் பசங்களா,
ஆ சொல்லுங்க பாட்டி, வாங்க வாங்க.
இவன் என் பேராண்டிப்பா காலையில தான் ஊர்லேருந்து வந்தான். சரி உங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தலாம் தான்ப்பா கூட்டிகிட்டு வந்தான் ஹரீஸு.
ஆ சரி பாட்டி, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போங்க.
ஆமா, உங்களை வெத்தலைன்னு சொல்றாங்களே, நீங்க என்ன கருப்பு வெத்தலையா இல்ல வெள்ளை வெத்தலையா? ஐயோ, இது என்னடா காட்டேரி? மச்சி, இது காட்டேரி இல்ல, ரத்த காட்டேரி.
இந்த பேருக்கு ஒரு பிளாஷ்பேக் இருக்கு, சொல்றேன் கேளுங்க. எல்லாரும் என்ன மாதிரி மேலே பாருங்க.
இது வேற சரியா?
அதாவது பேருக்கு முன்னாடி ஒரு பட்ட பேர் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் நானும். என் பேர் வந்து ஜெகன். ஜெகனுக்கு முன்னாடி ஜெகன்னு சொன்னா யாருக்கும் தெரியாது. அதனால வெத்தலைன்னு சொன்னா பாரு எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் நான் வெத்தலைன்னு பேர் வச்சுக்கிட்டேன். சரியா? இந்த ரவுடிங்கெல்லாம் மைக்கேல் ரவி, அதுக்கப்புறம் இந்த சேகர், அதுக்கப்புறம் பிளேடு சேகர், அப்புறம் வெட்டு குத்து சேகர்லாம் பேர் வச்சிருக்கிறாங்களே, அந்த மாதிரி இது. என் பேர் வெத்தலை. அட தூ, இதெல்லாம் ஒரு பிளாஸ்பேக்கு. இதுக்கு வேற எங்களை வேற வேற நிமிந்து வேற பாருன்ற நீயும் உன் பிளாஸ்பேக்கும். டேய் என்னங்கடா கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத பேசுறீங்க?
இனிமே எதுக்கு உனக்கு வேற மரியாதை? கம்முனு வெத்தலை காம்பு.
அதிகமா பேசணும்னு வச்சுக்க, வெத்தலையை சுண்ணாம்போட வச்சு மென்னு போடுவோம் மென்னு, ஜாக்கிரதையா இருந்துக்கோ.
டேய் விடுங்கடா, பாவமா போடும். சரி சரி வெத்தலை, எங்க குரூப்ல உன்னை ஜாயின் பண்ணிக்கிறேன், சரியா?
இங்க பாரு வெத்தலை, நீயும் எங்க கூட ஒரு ஃப்ரெண்டு சரியா? ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும் பண்ற, அந்த அட்வைஸை மட்டும் கேளு சரியா? ஆ சரிடா சொல்லு, என்னன்ட்டு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி நடந்துப்பேன் நான். தயவு செஞ்சு ஹரீஸ் வீட்டுக்கு மட்டும் போகாத சரியா? அங்க ஒரு ரத்த காட்டேரி இருக்குது. என்னது ரத்த காட்டேரி இருக்குதா? ஹரீஸ் உங்க வீட்டுல ரத்த காட்டேரி இருக்குதா? அப்போ உனக்கு பயமா இல்லையா? அட வீணா போனவனே, அவன் ஒரு விலங்கா போனவனே. அவங்க ஹரீஸ் அவங்க வீட்டுல மாமா பொண்ணு பேர் இருக்குது. அவங்க மாமா பொண்ணு பேரு ரதி சரியா? இந்த பேரு ரதின்னு சொன்னா அப்ப ஆளு எப்படி இருப்பா? டே வெத்தலை, அப்படிதான்டா நானும் ஏமாந்து போயிட்டேன். தயவு செஞ்சு அப்படி போகாத, அது ஒரு ரத்த காட்டேரி. இல்லடா, நான் போய் அந்த ரதியை நான் பார்த்தே தான் அவன் வரேன்.
சரி விடுங்கடா, விதி அவளை யார விட்டுச்சு. சரி சரி போ போ, போய் பாத்துட்டா போ.
செத்தாண்டா சேகரு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. மறக்காத அம்மா பொண்ணு சேனலை உங்க ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டுக்கு ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க, இந்த வாய்ஸை கேட்டா நாங்க டல்லா இருந்தாலும் இல்ல கொஞ்சம் எங்களுக்கு கஷ்டமா இருந்தாலும் உங்க வாய்ஸை கேட்டா எங்களுக்கு புத்துணர்ச்சி ஆயிருதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. அதனால மேலும் மேலும் எங்கள் வீடியோ வளரத்துக்கோசரம் நீங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
ஆமாங்க ஃப்ரெண்ட், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா ஃப்ரெண்ட், எங்க வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.